வணக்கம். கடக ராசி பூசம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். அஷ்டம சனியிலிருந்து விலகி இதனால் வரையில் ஏற்பட்டிருந்த கஷ்ட நஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகளும் பல வகையான நெருக்கடியிலிருந்து மீண்டு வரப்போகும் பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிதளவு வெற்றி பெறக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவே இருக்கும். ஆனால் அஷ்டம சனிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களும் விதிவிலக்காக இல்லாமல் அனைவரையும் ஒரே நிலையில் சமமான நிலையில் கொண்டு வருவதுதான் சனி பகவான். அஷ்டம சனியில் நீங்கள் சந்தித்த கஷ்ட நஷ்டங்களை சொல்வதற்கு வார்த்தைகள் இருக்காது. நண்பர்களிடையே பகை, உறவு சிக்கல், வருமான குறைவு, கடனாளிகளாக, நோயாளிகளாக, பிரச்சனைகள் அதிகம் உள்ள மனிதர்களாக, எது தொட்டாலும் அதில் பல வகையான இடையூறுகளை சந்தித்து வந்த இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து விலகி 9ஆம் ராசிக்கு செல்வது என்பது ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலும், பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் விலகுகின்ற இதே காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி ஆவார். சனி பெயர்ச்சி முடிந்து 2 மாதத்தில் குரு பெயர்ச்சி. குரு பகவான் விரய குருவாக வருவார். இன்னும் 2 மாதங்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. சனி பகவான் விலகிய அதே இடத்திற்கு ராகு பகவான் 8ஆம் இடத்தில் வருவார். சனியைப் போல் ராகு செயல்படுவார், செவ்வாயைப் போல் கேது செயல்படுவார் என்பது ஜோதிட விதி.
இந்த விதிகளுக்கு உட்பட்டு உங்களுக்கு பலன்களை சொல்ல வேண்டும். அஷ்டம சனி விலகியாச்சு, இனிமேல் உங்களுக்கு நஷ்டங்களும் கஷ்டங்களும் விலகி பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்லிட்டாக்கா, ராகு பகவான் 8ஆம் இடத்திற்கு வந்த உடனே மறைமுக பிரச்சனைகளையும் மறைமுக எதிரிகளையும் மறைமுக தொல்லைகளையும் கொடுத்து கொண்டே இருப்பார். அஷ்டம சனி விலகுதுன்னு எல்லாமே சொல்லிட்டாங்க, ஆனால் விலகின மாதிரியே இல்லையே, இன்னும் கஷ்டங்கள் அப்படியே இருக்கு என்று உங்களுடைய மனம் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே உங்களுக்கு அடுத்தது வரக்கூடிய கிரக அமைப்புகளை பார்த்து பலன்களை சொல்லுவது என் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இந்த வகையில் சனி பகவான் விலகுவது நீண்ட நாளாக இல்லை, சில வருடங்களாக நீங்கள் பட்டு வந்த பல வகையான இம்சைகளிலிருந்து மீண்டு வரலாம். ராகு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் வந்தால் பல வகையிலும் உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுப்பார். ஆனால் சனி பகவானைப் போல் முழுமையாக செயல்படாமல் அவர் இருக்கின்ற இடத்திற்கு தக்கவாறு பலன்களை தந்து விடுவார். எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் இப்போ உங்களது கடக ராசி பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல் தசா சனி தசா. சனி தசா முடிந்தவுடன் உங்களுக்கு புதன் தசா நடக்கும். புதன் தசா முடிந்தவுடன் கேது தசா நடக்கும். கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா நடக்கும். இப்படி தசாக்கள் மாறுபட்டு வேறுபட்டு வந்து கொண்டே இருக்கும், நடந்து கொண்டே இருக்கும். இந்த கிரகங்கள் தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து பார்க்கும்போது எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறது, அந்த அமர்ந்த கிரகங்கள் உங்களுக்கு பலமாக இருக்கிறதா பலமற்று இருக்கிறதா என்பதுதான் பேசும் பொருள், பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் மாறிவிடுவார், ராகு கேதுக்களும் மாறிடுவாங்க. ஆனால் நற்பலன்களை உங்களுக்கு அடுத்தது அதிகமாக கொடுக்குமா அல்லது மீண்டும் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா மட்டும்தான். அந்த தசாவாகப்பட்டது சிறப்பாக இல்லாமல் உங்களுக்கு பாதகமான நிலையில் அமர்ந்திருந்தால் இப்பொழுது நடந்த இந்த அஷ்டம சனியில் நடந்த பல வகையான கொடுமைகளும் கஷ்டங்களும் பாதக தசாவில் தான் நடக்கும். அப்படி இல்லாமல் வலிமையான தசாவாக இருந்துவிட்டால் உங்களுக்கு நஷ்டங்கள் இருந்திருக்கும், கஷ்டங்களும் இருந்திருக்கும். அஷ்டம சனியில் அகப்படாத நட்சத்திரமோ ராசியோ எதுவுமே இருக்காது. 9 கிரகங்களில் தரக்கூடிய பலன்களை 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் பெற்றே ஆக வேண்டும் என்பது விதி. இந்த விதியை மாற்றி எழுத முடியாது. ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக வீழ்ந்தவன் எழுவான், தாழ்ந்தவன் வாழ்வான் என்பதை உணர்த்தி காட்டுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய தசாதான். தசா மட்டும் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் அஷ்டம சனி விலகியதும் குரு ராகு கேதுக்கள் சில பாதகங்களை தந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும். தசா தசா என்று சொன்னால் அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்களானாக்கா, உங்கள் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது, அந்த கிரகமாகப்பட்டது ஆட்சி பெற்றிருக்கிறதா, உச்சம் பெற்றிருக்கிறதா, கேந்திர திரிகோணம் பெற்று நட்பு சமத்தில் இருக்கிறதா என்பது முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது நீச பெற்றிருக்கிறதா, நீச பகை பெற்றிருக்கிறதா, அல்லது 6, 8 அமர்ந்து உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதா என்பதை முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கிரகங்கள் பெயர்ச்சி காலங்களில் நல்லது நடக்கப் போகிறது, கெட்டது நடக்கப் போகிறதுன்றதை சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்காமல், உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறதா என்பது அறியாமல் தெரியாமல் உங்களுக்கு பலன்களை கிரகம் மாறும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பாதகங்களும் கெடு பலன்களும் மாறப்போகிறது என்பதை உணர்த்தி சொல்வது தான் கிரக பெயர்ச்சி காலங்களில் கோச்சார பலன் என்று சொல்வோம். அந்த வகையில் கடகராசி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகியதும் கஷ்டங்களும் விலகும். சனி பகவான் மட்டும் இதனால் வரையில் தந்து வந்த பல வகையான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். பிரிந்த உறவுகள் உங்களை நாடி வந்து தேடி வந்து மீண்டும் நட்பு பாராட்டும். அது மட்டும் இல்லாமல் கையிலே காசு பணம் இல்லாத போது உதவியாக கேட்டவர்கள் நீங்கள் கேட்கும்போது இல்லை என்று சொன்னவர்கள் கூட இப்பொழுது தேடி வந்து உதவிகளை செய்வார்கள். சனி பகவான் விலகியதும் இத்தகையான சிறப்பான பலன்கள் கட்டாயமாக நடக்கும். சனி பகவான் விலகுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பதாகவே உங்களுக்கு நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். இதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி ஆன பிறகு சிறிது பாதகமாக இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்து வந்தால் உங்களுக்கு அடுத்ததாக நடக்கக்கூடிய பெயர்ச்சி காலங்களில் மிகவும் சிறப்பான பலன்கள் கட்டாயம் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.